இது என்ன ஆடுண்ணா?
இது விளையாடுனே.
வேலி ஆடு. எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
ஆ, ரைட் இருக்கு, ரைட் இருக்கும்.
ஆ, வெயிட் இருக்கும். வழக்கு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்புக்கு தான், வளர்ப்பு.
எத்தனை பல்லுண்ணா?
இது ஆறு பல்லு.
நாலு பல்லு. எவ்வளோ?
ஆறு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. வேலி ஆடு எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இருபதாயிரம்.
இருபதாயிரம். எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க சொன்னது இருபத்தஞ்சாயிரம் இருபத்தாறு.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னதை இருபதாயிரத்துக்கு முடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாதம் கழிச்சு குட்டி போடுண்ணா?
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆ, ஒரு மாதம்.
ஒரு மாதம் ஆகும்.
சென ஆடு.
ஏன்னா
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
சிவலப்பேரி.
சிவலப்பேரி பக்கத்தில் தான். சரி அண்ணா, கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
கிடா கிடையாது, ஆடு.
ஆடு எவ்வளோக்கு வாங்கினியா?
பதிமூணு ரூபாய்க்கு.
இது வேலி ஆடா?
இது விளையாடு கிராஸ். இது இது வளர்ப்புக்கு தான்.
ஆ, வளர்ப்புக்கா? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது நம்ம tirunelveli தான் போதும் நமக்கு.
ஆ சரி சரி. எத்தனை பல்லுண்ணா?
இது நாலு பல்லு குட்டி.
ஆ, நாலு. எவ்வளோ நாளில் குட்டி போடுண்ணா?
இது இளஞ்சனம் தான். எப்படியும் நமக்கு ஒரு நாலு அஞ்சு மாதம் நம்ம வளர்க்கணும் நமக்கு. ஆமாம்,
வளர்க்கணும் அப்படி தானே. அதுக்கப்புறம் லாபமா?
நம்ம வீட்டில் ஆல்ரெடி ஆடு கிடக்கு, இது சேர்த்து அப்படியே போட்டு நம்ம இருக்கிறது.
ஆ ஆ, கொடி ஆடு வேணும்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி.
இதோ வரேன். அவன் தான் கிடைக்கான். நாளை பண்ண என்கிட்ட ஒரு நாளை பண்ண என்கிட்ட ஒரு வியாபாரம் வாங்கிடுவானா வச்சுருவான். என்ன கிடாட்டிலாம் நம் எங்கே நம்மகிட்ட குடா இல்லை, அது கிடாமரி.
கிடாமரி என்னொன்று
ஆமாம், ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி கிடக்கு.
பொம்மரி ரெண்டும் எவ்வளோ க எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
பதினஞ்சாயிரம்
ரெண்டும். ஆ, விலை இல்லையாண்ணா?
விலை கம்மி இன்னைக்கு, விலை இல்லை,
ஆ பண ஆ பதினஞ்சாயிரத்துக்கு தான் போயிருக்கா?
விலை இல்லாமல் இருக்குது, விலை இல்லை. பதினஞ்சாயிரத்து தான் விற்றுருக்காது.
ஆ, உங்களுக்கு எதுவும் கிடைக்குமாண்ணா?
அதில் பதினஞ்சாயிரத்துக்கு விற்றா ஐநூறுரூவா கிடைக்கும்,
ஆ, சம்பளம் கிடைச்சி அவ்வளோதான்.
ஐநூறுரூவா கிடைக்கும். ஆமாம், பதினாலாயிரத்து தான் எல்லோரும் கேட்காங்க.
ஆ சரி சரி. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களாண்ணா?
வளர்ப்புக்கு தான் ஆகும், கடைகளுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, கடைக்கு கட்டாது.
ஆ.
செட்டு
அது சும்மா வாங்கினதுனால அப்படி போட்டிருக்காரு.
கொஞ்சம் அவர்
அவர் கிடாக்காரர் வாங்கியிருக்காரு, அதனால அப்படி சொல்லிருக்காரு.
எங்கடாயி?
செங்கடாய், சுத்த செங்கடா. கிடா ரெண்டே பல்லு தான்.
ஆ, கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
முப்பத்தி மூணு. ஆமாம், கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ, எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா இதெல்லாம்?
முப்பத்தஞ்சு கிலோ கறி இருக்கும். ரெண்டே பல்லு தான், ஒரு வருஷ கிடா தான்.
ஆ சரி. ஆ, நல்ல கிடா.
முப்பத்தஞ்சு கிலோ. ஆமாம், சுத்த செங்கடா,
ஆ, நாட்டு கிடா.
நாட்டுக்கடா.
ஆ, எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
நான் முப்பது ரூபா சொன்னேன், அவங்க இருபத்தி ஆறு கேட்டு இருபத்தி ஏழு கேட்டு இப்போ இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கோம் ஃபைனலாக.
ஆ, இருபத்தி எட்டாயிரம்.
ஆமாம்
அவங்களுக்கு லாபமாக வாங்கினது.
ஆமாம், அவங்களுக்கு தான் அவங்க கறி முப்பத்தஞ்சு கிலோ இருக்கலாம்.
ஆமாம், செங்குடாயி கோயில் கொ கோயில் கொடை சீசனு.
ம், சுத்த செங்கடா கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்கணும். சீசன் இப்போ ரொம்ப இழுப்பு இல்லை சந்தை, கொஞ்சம் மெலிவு, அதனால் இப்போ கம்மியாக தான் கொடுத்துருக்குங்களா.
ஆ, அதனால் சரி.
முப்பது ரூபாய்க்கு குறையாம கிடா விற்கும்.
ஆ சரி.
முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கிடா விற்கும்.
ஆடி கடைசி நல்லா கொடுத்துட்டீங்களா?
ஆமாம், ஆ இருபத்தெட்டு ரூபான்னு கொடுத்து
வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுன்னா.
என்னத்தையா கிடாய்க்கு ஐநூறுவா கிடச்சா விட வேண்டியதான்.
சரி. கிடா எங்கே எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
முப்பது ரூபாய் முடிச்சிருக்கோம்.
முப்போ செங்குடாயி எந்த ஊருக்கு கொண்டு?
ஆமாம், ஏதாவது ஆடு தான் வர சொல்லுங்க. வள்ளூர் வள்ளூர் வியாபாரத்துக்கு தான்.
என்ன விசேஷண்ணா? வியாபாரி. நீங்கள் வியாபாரி அப்படிதானே? கூட ஒரு ரெண்டு ரூபா கிடைச்சா கொடுத்துருங்க.
ஆயிரம் ரூபா இடத்துல இப்போ கொடுத்துடலாம். இப்போ ஆயிரம் ரூபா உடனே கொடுத்துடலாம்.
ஆ சரி சரி.
இப்போ ஒரு ஆயிரம் ரூபா உடனே கொடுத்துடலாம்.
ஆ சரி.
வேறு வீட்டுக்கு வந்தாக்கி மாதிரி சரி, அது வேறு.
ஆ, அது கோயிலுக்கு ஏற்ற கிடா அப்படி தானே?
கோயிலுக்கு ஏற்ற கடை.
ஆ, அதுக்குன்னு ஆள் வருவாங்க அப்படி தானே?
கோயிலுக்கு நல்லா ராஜ தோரணம் உள்ள கடை. ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்துட்டு இருக்காங்க.
ஆ, ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறு எண்பது பதினொன்று தொண்ணூறு நாற்பது.
இந்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்பவும் எப்பவுமே இந்த கடை இல்லை, எந்த கடை வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
எவ்வளவுக்கு வித்துருவீங்க? வாழ முடியும்.
வாட்டர்
என்ன சொல்லியே கிடக்கு. சரி, சும்மா கிடக்குது பாருங்க.
பால் வாழுங்க. ஆ வாழலாம்.
உங்க வேலை வாங்கிக்கிறேன். போட்டேன், எனக்கு தாரம், எனக்கு தாரம் போட்டேன், எனக்கு தாரம்னே. எவ்வளவுக்கு வித்துருவேன்? பிடிங்க, எவ்வளவு இருக்கு பாரு. வாரம் ரெண்டாயிரம். எனக்கு நூறுரூவா கிடைக்கட்டும், நூறுரூவா கிடைக்கட்டும், எனக்கு வாழ்த்தி தாரம், வாழ்த்தி தாரம். மனுஷனை மதிக்கணும்.
அண்ணா எவ்வளோ கேட்டியா?
வாட்டுமியா தார்மியா வாழ்த்தி தார்மியா பிடிமியா பிடி தார்மியா அழாம தார்மியா.
குட்டி ரெண்டாயிரம்.
எனக்கு நூறுரூவா கிடைக்கட்டுமியா. வாழ்த்தி தரேன். ஓ வேண்டாம் வேண்டாம் மல்லு கட்டுட்டான். இன்னைக்கு மல்லு கட்டுறேன் வேண்டாண்ணே. எனக்கு தாரண்ணே, சாப்பிட தரோம். நான் சாப்பிட்டு போறேன். ஏ சாப்பிட்டு போறேன். சீட்டு தரேன்.
குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு. அண்ணா உங்களுக்கு எதுவும் கிடைக்குமா?
கிடைக்கும்.
சரி, நீ வந்ததுக்கு ஏதாவது ஓடட்டு அப்படிதான். இந்தா. ஆ
மழை காலம்ல.
அண்ணா ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்களா கோயிலுக்கா?
இல்லை, வளர்க்குறது தான்.
வளர்ப்புக்கா?
ஆ
ஓ சரி சரி. இது கிடா குட்டியாண்ணா?
ஆமாம், பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி.
ரெண்டு ஆ பொட்டு குட்டி ரெண்டு கிடா.
ஆமாம்,
ஆ எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இங்கே தான் செவல், மேலச்செவல்.
மேலே ஜெகல் பக்கத்தில் தான்.
ஆ பக்கம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது பதினாலு ரூபா ஒரு குட்டி, ஏழு ரூபா.
ஏழாயிரம். ஓ சரி சரி. இன்னும் எவ்வளோ நாள் வளர்ப்பீங்கண்ணா?
இது என்ன மே மாதம் வரை வளர்ப்போம்.
ஆ திருப்பி கொண்டு வந்து கொடுக்க கொண்டு அது வரைக்கும் ரொட்டேஷன்ண்ணா.
ஆமாம் ஆமாம்.
சரி. அப்போ நீங்கள் வியாபாரி தான் அப்படி தானே?
வியாபாரிலாம் கிடையாது, சும்மா வளர்க்குறது தான்.
ஆ சும்மா ஒரு நமக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படி தானே?
டைம் பாஸ், நேரம் விவசாயம் இருக்கலாம்.
ஆ சரி சரி.
நேரம் குட்டி இருந்தால் தானே கூட.
ஓ சைடில் ஒரு வருமானம் வரணும். சரி சரி. ஏழாயிரரூபா பரவாயில்ல அப்படி தானே?
ஆமாம், சௌரியம் தான், நல்ல குட்டி தான், சௌரியம் தான்.
ஆ ஆமாம் சரி சார்.
ஆ.
இன்னொரு ஆடு.
ஆ கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாய்யா, சீக்காச்சி வீராபுரம், வீரவாகுபுரம், உடங்கு இந்த திருச்செந்தூர்லேருந்து வடக்கு தெற்க.
எங்கே கொடைண்ணா? எங்கே இருக்குண்ணா? ஆ பெரிய கொடையா?
ஆமாம், பெரிய இன்னைக்கு தான்
என்னைக்குண்ணா? இன்னைக்கு அப்படி. இது எவ்வளோ கிடா சொன்னாங்கண்ணா?
முப்பது ரூபா.
ஆ நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்றாயிரம்.
ஆமாம் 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 ஆமாம்,
கோயிலுக்கு ஏற்ற கிடா அப்படி தானே? அதனால் ரேட்டு பேரம் பேசாமல் முடிச்சிட்டீங்களா?
முடிச்சாச்சு.
ஆ லாபம் தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்,
அம்சமாக இருக்கலாண்ணா. ஆமாம், கோயிலில் நின்று நிப்பாட்டினா நல்லா இருக்கும்.
இந்த இடம் எங்களுக்கு தான்.
இந்த இந்த கிடா இது எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஆமாம், அது இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம்
சரி சரி. அது கோயிலுக்கு தான்.
ஆமாம், எல்லாம் கோயிலுக்கு தான். கிடக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு, இந்த ஒன்று கிடக்குல்ல,
ஆ ஆமாம். சரி சரி. அப்போ நீங்கள் கோயிலுக்கு எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஏழு கிடா.
ஏழு கிடா.
ஆமாம், ஆயிட்டு.
அது ஒரு அமௌண்ட் ஆகிட்டு அப்படி சொன்னா.
ஆமாம்,
சரி, அங்கேருந்து வந்ததுக்கு லாபமாண்ணா?
ராஜா தான் இருக்கு. இன்னைக்கு கடைசி செவ்வாய் பற்றி தான், அதனால கொஞ்சம் கிராக்கி தான்.
சரி. ஆமாம். ஓ சரி. நம்ம கோயிலுக்குன்னு கிடா நல்லா இருக்குன்னா ரூபா பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தாச்சுன்னா முடியாது இல்லை.
ஆமாம். சரி. இந்த கிடா எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இந்த கடா பத்தொம்பது,
பத்தொம்போதாயிரம். இதெல்லாம் உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
ஒரு இருபது கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ சரி.
இருக்குமா? இருபது கிலோ இருக்கும்.
எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு இருபது கிலோ இருக்கும். நம்ம
இருபது கிலோ கறியே இருக்கும்.
இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ. ஆடு தெளிவாக இருக்குது.
ஆமாம்.
ஆ சரி சரி. ஏன்னா இது ஆடு வளர்ப்புக்கா கோயிலுக்கு தான்?
இல்லை இல்லை, கோயில். ஆமாம்,
கருத்தக ஆடுனால வாங்கிட்டீங்களா?
ஏழு ஆடு, ஏழும் கோயிலுக்கு.
ஆ சரி சரி. ஆ இது எவ்வளோ முடிச்சீங்கண்ணா?
இது பதினொன்று.
பதினொன்றாயிரம்.
ஆமாம்,
பல்லு எவ்வளோ ஏற்றுனா இருக்குண்ணா?
அது பார்க்கையில் பார்த்துக்கணும்.
பல்லு பார்க்கல. சரி சரி. பிடிச்சிருந்து வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சு.
ஆ சரி.
இந்த ஆடு ஏழுவ
ஆ மொத்தம் எவ்வளோக்கு முடிச்சிருப்பீங்கண்ணா இன்னைக்கு?
மொத்தம் இதான் ஒரு லட்சம் வந்துருக்குமே.
ஒரு லட்ச ரூபா வந்துருக்கோம்.
ஆமாம்,
எல்லாம் உங்கள் செலவா கோயில் செலவா?
கோயில் செலவு, ஊர் செலவு, ஊர் செலவு.
கோயில். பொறுப்பு அவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காங்க.
ஆமாம், நாங்கள் பொறுப்பு, நாங்கள்
ஆமாம், தெளிவாக வாங்கி தரணும் அப்படி சொன்னா.
வாங்கி தரணும், நம்ம தான் நடத்தணும்.
ஆ சரி சரி.
கொடை
போடா. ஆ
இல்லையா, நாடு ஒரு ஆளுக்கு இல்லை.
அண்ணா, இது கோயில் கொடைக்கா?
அவள்கிட்ட பேசு, நம்ம தெரியக்கூடாது.
கோயில் கொடைக்காண்ணா?
இல்ல, நம்ம ஆடு இறுதிக்கு அறுத்து சாப்பிடுறதுக்கு.
ஆ, எந்த ஊர்லண்ணா?
எங்களுக்கு ஆலாத்தனூர் பக்கம் மலாராயணத்தம்.
ஆ, சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா கிடா?
அவர் இருபத்தஞ்சு ரூபா சொன்னாரு.
ஆ,
வாங்கினது பத்தொம்போதுக்கு வாங்கியிருக்கு.
பத்தொம்போதாயிரம்.
ஆமா
வந்ததுலே பெரிய கிடாவா?
ஆமா, கிட்டத்தட்ட இதுதான்.
ஆமாம், இதான் இல்லை. எத்தனை கிலோ இருக்குண்ணா?
ஆமா, இருபத்தஞ்சு கிலோ இருக்கும் பார்க்கலாம்.
இருபத்தஞ்சி கிலோ. எவ்வளோ பேர் சாப்பிட்றதுக்குண்ணா?
அதான் ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு தான்.
அப்படியா, செழிப்பாக சாப்பிடணுமா?
ஆமா
ஆ, சரி, நல்லா அமைஞ்சிருச்சு அப்படி சொன்னா.
ஆமா.
சரிண்ணா, இரநூறுவா வந்திருக்காரு, இருபத்தாயிரம் கணக்கு சரியான்னு கேட்கணுமாண்ணே. வேற என்ன, இரநூறுவா வந்திருக்காரு, நமக்கு இருபத்தாயிரம் கணக்கு தரணும் சரியாடான்னு கேட்கணுமாண்ணே.
என்ன கொண்டாந்துட்டாவளா இடையில எடுத்துட்டு போகுது.
எதுக்குண்ணா கோயிலுக்கா?
ஆமாம், கோயில் தான் இது.
ஆ, எங்கண்ணா?
களக்காடு
களக்காடு கோயில் கூட என்னைக்குண்ணா?
கோயில் கூட இந்த வாரம் தான்.
ஆ, சரி சரி. இது எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
பதினொன்று ஐநூறு.
ஆ, எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா இதெல்லாம்?
வெயிட்டு ஒரு பதிமூணு கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. கோயிலுக்குனாலும் நல்ல கிடாவை பார்த்து தெளிவாக வாங்கியிருக்கியா அப்படி சொன்னேன்.
நல்ல கடை, நல்ல கடை தான். நல்ல தெளிவாக வாங்கியிருக்கோம்.
சரி சரி. ரேட்டை பார்க்கல.
ரேட்டை பார்த்தா ஒரு நல்ல மாதிரி சாப்பிடணும், ரேட்டை பார்க்கக்கூடாது. இல்லை, ரேட்டை பார்க்கணும்.
ஆ, சரி.
அப்போ நொறுங்களை தான் வாங்கியா இருக்கணும்.
ஆ,
நல்ல குட்டியாக வாங்கினா நம்ம நினச்ச மாதிரி இருக்கணும்னா பத்து ரூபா கூட குறைய இருக்க தான் செய்யும்.
சரி
melapalayam melapalayam.
சரி.
நான் காய்கறி ஒரு ரேட்டு போட்டு வாட்சி காய்கறி ரேட்டு போட்டு தான் ஆமாம், பத்து ரூபாய்க்கு கொடுத்துருவோம்ப்பா. நான் பத்து ரூபாய் கேட்கேன், உங்கள் கடைக்கு தானே வீடு கொடு. அது நான் இப்போ வந்து குறைக்க உங்களுக்கு வந்த ஒரு வந்து வீடு தரேன்.
நான்
எனக்கு நான் எனக்கு இந்த வேலைக்கு வேணும், உங்களுக்கு எந்த வேலைக்கு கேட்டாலும் கொடுத்துருங்க. இல்லைன்னா பத்து கொடுங்க, ரூபா தரேன்.
நாற்பது ரூபாய்க்கு
கட்டை குட்டி தானே,
சட்டை கொண்டு இடம் அடிக்குமா அடிக்காத தூக்கி பாருங்க பார்க்கலாம்.
குடல் எடுத்த மாதிரி எவ்வளோ கண்டிருக்கோம்?
எடை போட்டு வாங்கிடுதுல
எவ்வளோ உயிரடை உயிரடைக்கு எவ்வளோ போடுவாங்க? காலி போடுறா பாருங்க, முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு.
முந்நூற்றம்பது ரூபாய் போடும். அது எப்படி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போடும்?
முந்நூற்றி முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு வாங்கி தரேன். ஏ அஞ்சு கடாய் முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு, ஒரு கடாய் முந்நூற்றி எழுபது ரூபாய் வாங்கி தரேன். என்ன என்ன தெரிஞ்ச அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்காங்களா? அண்ணா அண்ணா பிடிச்சி இடம் போட பாரு.
என்ன காலைல என்ன
என்ன இருக்காப்பா?
ரெண்டு கிடாவாண்ணா?
மூணு நாற்பத்தஞ்சு நாற்பது ரூபாய் கேட்காரு.
மூணு கிடா
நாற்பத்தஞ்சு கேட்டே கொடுக்கல.
வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, வியாபாரம் தானே, வியாபாரி தான்.
கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்
கொடியாடு குட்டியாண்ணா?
ஆமாம், அவ்வளோ கொடியாடு குட்டிண்ணே.
ஆ, ஒரு குட்டி எவ்வளோ சொல்கிறேண்ணா?
ஏ ஜோடி பன்னெண்டு ரூபாண்ணே.
ஜோடி பன்னெண்டாயிரம். அதை சொல்லவே இல்லை.
இந்த இருக்கலாம் மாப்பிள்ள, எங்கே பாரு இல்லை இந்த இருக்கலாம். ஆ ஓடாத ஓடாத ஓடாத.
அண்ணா இது பொட்டை குட்டியா?
பொம்மை. ஆமாம், பொம்மரி குட்டி.
பொம்மரி குறால்.
ஆ குறாலு
நாட்டு நாட்டு ஆடாண்ணா?
நாட்டாடு. ஆ உண்மை.
என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இது கரெக்டாக ஒன்றரை மாதம் வளர்க்கணும்.
ஆ சரி சரி.
ஆயா மூணு முந்நூறுனா கையில் கொடுத்து போயிட்டே இருக்கலாம்னு பார்க்கேன். ஆனால் ஆசைப்பட்டு வாங்கின முடிய பற்றில புரியுதா?
ஆமாம், நீங்கள் வாங்கினது எவ்வளவு?
வாங்கினது வந்து ப வளர்ப்பு குட்டி கிடாவோட சேர்த்து பதினொன்று வாங்கினேன்.
ஓ சரி சரி. இதை பிரிச்சுட்டியா அப்படி தாண்டா?
ஆ பிரிச்சுட்டேன்.
ஆ அண்ணா கன்னி ஆடு பெரிய ஆடாக கொண்டு வந்திருக்கீங்களா? ஒரு ஆடு ஒரு குட்டி. எவ்வளோண்ணா சொல்றியா?
நல்ல கிடாமரி
கிடாமரி
இருபத்தோரு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஒன்றாயிரம்.
ஒன்று சொன்னேன்.
அண்ணா விலை இல்லையாண்ணா?
இன்னும் விலை இல்லை. நல்ல ஆடு விற்க மாட்டேங்குது.
ஆ அதான் அதான் குறைச்சி சொல்கிறீங்களா?
நல்லா பால் கண்ணி ஆடு, ஆடு இடைக்கு இருபது கிலோ இருக்கும்.
ஆ ஆ
பத்தாயிரம் தான் கேட்காங்க. இந்த மாதிரியே ஒம்பது ரூபா விற்கும், ஏழு ரூபா தான் கேட்காங்க.
ஓ சரி.
பதினேழு தான் கேட்காங்க. ஒரு ஐநூறுரூவா கூட இருந்தால் விற்றுடலாம்.
ஓ சரி. ஆ சரி.
பதினேழு ஐநூறுரூவா விற்றுடலாம்.
பதினேழு ஐநூறுனா கொடுத்துறீங்க.
ஆமாம், மாதிரி இடைக்கே பத்து கிலோ இருக்கும்.
ஆ
நல்லா பால் கண்ணி
ஆ நல்லா வளரும் அப்படி தானே?
நல்லா வளரும், நல்லா உயரமாக வளரும்.
ஆமாம்.
ரெண்டு குட்டி அஞ்சு மாதம் வளர்த்தாலும் ஒரு குட்டி ஏழு ரூபா வரத்துக்கு விற்றுடலாம்.
ம் ஆ ஆ
ஜோடி பதினாலாயிரத்துக்கு விற்றுடலாம். அஞ்சு மாதம் வளர்த்தா போதும்.
எவ்வளோ இந்த ஆடு?
ஏண்ணே கொண்டு போனேன். ஆடு மட்டும் மறிச்சது பன்னெண்டு உடைக்கல, உடைக்க வைப்பேன், உடைக்க வைப்பேன், உடைச்ச வைப்பேன். பத்து ரூபா கேள்வி, பத்து ரூபாய் கேள்வி. கணக்கு கேட்காத. நான் எடுத்தேன் என்ன எடுத்தே பாக்கி வச்சு எடுத்து வாங்கியிருக்கேன்.
பல்லு அரை பல்லு கூட இல்லை.
எங்கேயா செலவு தாங்க கொண்டு போவோம். உங்களுக்கு மேதான் நான் இப்போ அவங்கள்ட்ட விலை சொன்ன மாதிரி சொல்லலை. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு விலை சொல்லலை. எடுத்து அதை போகிற வாங்கணும்.
கூட விலை
எடுத்து அதை நான் விலைக்கு சொல்லலை.
தாத்தங்காலம்
இதான் நல்ல காலம் கிடையாது. அப்போ பத்தொம்போதும் கிடக்கும்.
மாதிரி பிடிச்சி பாருங்க.
அவன் பத்தொம்போதுன்னு சொல்லியிருந்தா ஒழுங்கா இருப்பியா? மாதிரி ஒன்பதுலாம் இருக்குண்ணே. மாதிரி தொட்டு பாருங்கண்ணே.